कचहरी चौराहा से। कचहरी चौराहा से।
ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் அலட்சியமாக காரை ஓட்டிச் சென்ற ஆசாமிக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் செய்த செயல் இணையத்தில் வைரலாகி பலரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஷாஜஹான்பூரில் உள்ள ஒரு நெடுஞ்சாலையில் நோயாளியுடன் ஆம்புலன்ஸ் ஒன்று விரைந்து கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸின் அவசரம் கருதி சாலையில் போன மற்ற வாகன ஓட்டிகள் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட ஒரே ஒரு கார் மட்டும் வழிவிடாமல் ஆணவத்துடன் போய்க் கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸ் டிரைவர் ஹார்ன் அடித்து பலமுறை வழி கேட்டும் காதில் போட்டுக்கொள்ளாத அந்த கார் டிரைவர் வழிவிட மறுத்தார். எனவே ஆம்புலன்ஸ் டிரைவர் பக்கவாட்டில் ஒதுங்கி காரை முந்த முயற்சித்தார். அதனை கண்டுகொண்ட கார் டிரைவர் வழிமறித்து ஆம்புலன்ஸ் முந்திச் செல்வதை தடுத்தார். இதேபோல சுமார் 6 கிலோமீட்டர் தூரம் போக்கு காட்டிய காரால் எரிச்சலும் வேதனையும் அடைந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கார்காரர் செய்யும் அடாவடித்தனத்தை தனது மொபைல் போன் மூலம் வீடியோ எடுத்து அதனை வேதனையுடன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு ஷாஜகான்பூர் போலீசுக்கு டேக் செய்தார். வைரலான வீடியோவை பார்த்த போலீசார் சம்பந்தப்பட்ட காரை கண்டுபிடித்து டிரைவருக்கு மோட்டார் வாகன சட்டப்பிரிவு 194E கீழ் ரூபாய் 10,000 அபராதம் விதித்துள்ளனர். பின்னர் ஆம்புலன்ஸில் இருந்த நோயாளி மருத்துவமனைக்கு சென்று தேவையான மருத்துவ உதவியை பெற்றதையும் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அடாவடி கார் டிரைவருக்கு பாடம் புகட்டிய அதே வேளையில் நோயாளியையும் விரைவாக மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்த ஆம்புலன்ஸ் டிரைவரை பலரும் பாராட்டி வருகின்றனர்.